இது தீபக் ரவிச்சந்திரன் ஷேர் மார்க்கெட் சக்ஸஸ்ல இருந்து. என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. இந்த ஸ்டாக் டெய்லி ஒரு ஃபிஃப்டி டூ வீக் ஹையே பிரேக் அவுட் பண்ணிட்டே இருந்தது. நம்ம கொடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பர்சன்டேஜ் மேலே போயிருக்கு. ஸோ இன்றைக்கும் ஒரு நியூ ஹை ஃபார்ம் ஆயிருக்கு. இது பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கு. மெயினாக வந்து இவங்க ஏதோ ஒரு லைக் ஃபுட் ப்ராடக்ட் ஒன்று எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரீசனால பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி எந்த ஸ்டாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா கேப்ரியல். ஸோ இந்த ஸ்டாக் வந்து மெயினாக ஏன் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபண்டமெண்டலாக வெரி குட் கம்பெனி, ரொம்ப நல்லாவே இருக்காங்க. ஸோ ஃபண்டமெண்டல் அனலைஸும் நம்ம பார்க்க போகிறோம். டெக்னிக்கல் அனலைஸ் அப்படின்னு வரும்போது inverted head and shoulder pattern இங்கே வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஃபார்ம் ஆனதால் ரொம்ப நாள் கழிச்சு ஒன் இயரோட பிரேக் அவுட் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஸோ நான் ஒன் இயர் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக புரியும். ஸோ ஒன் இயர்க்கு அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய என்கல்ஃபிங் கேண்டிலாக ஃபார்ம் ஆயிருக்கு வித் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வால்யூமோட. ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இந்த ஸ்டாக்குக்கு பொட்டன்ஷியல் இருந்ததுன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் அபோவ் மேலே போகிறதுக்கான சான்சஸ் எல்லாமே இருக்குது. சரி, ஓகே, இதோட ஃபண்டமெண்டல் அனலைஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபண்டமெண்டலி இந்த கம்பெனியை பார்க்கும்போது கம்பெனியோட price five seventy one, overall market capital eight thousand crores. Sales வந்து பார்த்தீங்கன்னா போன குவார்ட்டரோட இந்த குவார்ட்டர் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஐடி பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Net profit twenty six percentage increase ஆயிருக்கு. And E P S twenty six percentage increase ஆயிருக்கு. ஸோ இவங்க மெயினாக வந்து இவி வெஹிக்கிளை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் இப்போ இவி வெஹிக்கிளோட ட்ரெண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ நிறைய ஓஇஎம் கம்பெனிக்கு இவங்க வந்து இந்த இவி வெஹிக்கிளோட சப்போர்ட் காம்போனன்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் இந்த ஸ்டாக்கை வந்து க்ரோத் த்ரூ பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்களும் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்குமே do in your own decision, that is very important. So இந்த மாதிரி நம்மளுக்கு ஷேர் ரிலேட்டட் நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட் சக்ஸஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.